பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா, நான் ஊருக்குன்னு சொல்லி இப்போ ஒரு நாலு நாள், அஞ்சு நாள் ஊருக்கு போவேன். எல்லா மாசமும் ஒரு நாலு நாள் ஊருக்கு போவேன். ஊருக்கு போனோம் அப்படின்னா, நம்ம செஞ்சுட்டு இருக்க எல்லா வேலையும் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே நீங்க வேற ஒரு ரிவர்ஸ்ல ஒண்ணு செய்ய சொல்லுனீங்களா, அந்த எல்லா நாளும் செஞ்சுட்டு இருக்க வேலைய மாத்தி செய்யுங்க. டெய்லி லெஃப்ட்ல பிர பிரஸ் பண்ணீங்கன்னா, ரைட்ல பிரஸ் பண்ணுங்கன்னு. அந்த மெத்தடுலயே ஊருக்கு போனோம் அப்படி என்னென்ன பண்ணிட்டு இருக்கனோ, அதெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு, வேற விதமா பண்ணிட்டு இருக்கிற மாரியே லைஃப் ஓடிக்கிட்டே இருந்தது. இப்ப இந்த வட்டமும் அதே மாரி ஊருக்கு போயிருந்தேன். ஆனா ஒரு நாலு நாள் ஊருக்கு போயிருந்த பத்திக்கு ஃபோனே ஆன் பண்ணல, ஃபோன் அட்டெண்ட் பண்ணல. காலையில எந்த ஒரு அட்வைஸும் பண்ணல. எதுவுமே பண்ணாம அப்படியே ஊருக்கு போனா அது வேற. இங்க இருக்கிறப்ப பிசினஸா இருப்பேன். அங்க போனா பையன் கூட சேர்ந்துட்டு டீ கடையில போய் சுத்திட்டு, அ ஆத்துல போய் குளிச்சுட்டு, விளையாண்டுட்டு, மீன் பிடிச்சு சுட்டு தின்னுட்டு இப்படி ஒரு லைஃப் ஸ்டைலா வாழ்ந்துட்டு இருந்தேன். அது வந்து ஒரு சரியான பாதையா, தப்பான பாதையான்னு எனக்கு ஒரு புரிதலும் இல்ல. ஒரு நாலு நாள் கழிஞ்சு அது வந்து எப்படி சார் சரியான பாதையா இருக்குமா? அது தவறான பாதையா இருக்குமா?
நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்க முடியல. பட் நீங்க வந்து ஊருக்கு போயிட்டு ஜாலியா இருக்கிறது வந்து ஓகேவான்னு கேக்குறீங்களா?
ஆ அப்படி இல்ல சார். நம்ம வந்து டெய்லி செஞ்சுட்டு இருக்கிற ஒரு ப்ராசஸ, இப்ப ஒரு ஒரு ம- தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறத, ஒரு மாசத்துல ஒருக்கா ஒரு நாலு நாள் அத பிரேக் பண்ணி வச்சுட்டு, அ செஞ்சுட்டு அதுக்கடுத்து ஸ்டார்ட் பண்ணா அது தவறான பாதையா மாறிருமா? இல்ல அது பெரிய அளவுல ப்ராப்ளம் இல்லாம இருக்குமா?
நீங்க நாலு நாள் எதுக்கு பண்றீங்க? தொடர்ந்து அதுவே பண்ணலாம்ல.
அ ஊருக்கு போனா வந்து அதுக்குள்ள பிளேஸ் கிடைக்க ஜாலியா இருக்கிற அந்த மைண்டன்ஸ் மாறிருமோன்னு ஒரு ஃபீலிங், அவ்வளவுதான் வேற ஒண்ணும்.
அதுக்கு பேர் வந்து நீங்க பிசினஸ் அலட்சியப்படுத்துறீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதானே. ஸோ நம்ம எவ்வளோ சீரியஸ்னஸ் அதிகம் பண்றோமோ நம்ம வந்து அலட்சியப்படுத்த மாட்டோம்.
அப்படியா?
ரைட்? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ எதையுமே காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
Okay sir. Okay, okay.
இது வந்து தவறான செயலாக இல்லாத வரைக்கும்.
ம், ம்.
ரைட்? ஸோ எதையுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்குன்னு நம்ம டைமிங் வந்து அலோகேஷன் பண்ணிக்க முடியும். ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் அங்கிருந்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எங்கிருந்து வேணாலும் பண்ண முடியும். எந்த பிஸ்னஸையே எங்கிருந்து வேணாலும் பண்ண முடியும்.
Okay.
நான் ஆல்ரெடி லாஸ்ட் டைம் உங்களுக்கு அந்த இதில் சொல்லியிருந்தேன். உங்கள் பிஸ்னஸை வந்து நம்ம பிஸ்னஸை வந்து நம்ம வந்து செஸ் போர்டு மாதிரி கம்பேர் பண்ணிட்டா நம்மளோட பிஸ் பிஸ்னஸை நாம் என்னவா வச்சுருக்கணும் அப்படின்னா, நம்ம அதில் கிங்கு கிடையாது, குயின் கிடையாது, வேறு எதுவும் கிடையாது. We are the platform, right?
ம்.
அந்த செஸ் போர்டாக நம்ம இருக்கணும், சரிங்களா? அப்போ அந்த செஸ் போர்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து நம்மளோட நம்ம நினைக் நமக்கு எது ரொம்ப சந்தோஷம் கொடுக்குதோ அதையும் பண்ண முடியும், பிஸ்னஸையும் வந்து நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது உண்மைதானே?
Okay sir.
உங்கள் ஊரில் போயிட்டு நீங்கள் இவங்க கூட சந்தோஷமா இருக்கீங்கன்னா அந்த ஊர்லேயே இருந்து அவங்க கூட சந்தோஷமா இருந்துட்டு கூடவே பிஸ்னஸும் அடுத்த லெவலில் கொண்டு போகிற அளவுக்கு என்ன பண்ண முடியும்? அதுதான் நான் வந்து சொல்றது இன்ஃபைனைட் ப்ராசஸ்.
ஆ.
உங்கள் பிஸ்னஸில் இது இதெல்லாம் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இன்ஃபைனைட் ப்ராசஸ்ன்னு செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இன்ஃபைனைட் ப்ராசஸ் இந்த அளவுக்கு வரணும்னா நான் என்னெல்லாம் பண்ணணுங்கிற ஃபைனைட் ப்ராசஸை எழுதி அதை வந்து சீக்கிரமாக முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதில் வந்துடலாம்ல. எந்த பிஸ்னஸுமே நம்ம அங்கேருந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
இது வந்து ஒரு ஃபார்ச்சூன் பிஸ்னஸ்.
ஆமா.
ஃபார்ச்சூன் பிஸ்னஸ் அப்படின்னு என்னன்னா, நமக்கு பிடிச்ச விஷயத்தையும் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதில்லை, தேவைப்படுற விஷயத்தையும் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதில்லை, நம்ம வந்து ஊருக்கு பிரயோஜனமாக இருக்கிற விஷயத்தையும் நம்ம வந்து ஒழுங்காக ஐ மீன் பேலன்ஸ்டாக பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன் வரேன் சரிங்களா? நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு இது வச்சுருக்கீங்க, சிப்ஸ் கடை வச்சுருக்கீங்க. அது வந்து ஃப்யூச்சரில் வந்து நிறையா ஃப்ரான்ச்சைஸ் கொடுப்பீங்க, அப்படி தானே?
ஆமா.
இப்போ ஃப்ரான்ச்சைஸ்லாம் நிறையா கொடுத்துருக்கீங்க. உங்களோட சொந்த கடையும் நீங்கள் ஃப்ரான்ச்சைஸே கொடுத்துட்ருக்கீங்க, அல்லது வேறு ஆள் போட்டு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ண போகிறீங்க?
நம்ம அடுத்த டெவலப்மெண்ட் மட்டும் தான் யோசிக்க வேண்டியிருக்கும்.
அதான் என்ன பண்ணுவீங்க? எங்கே அது எங்கே வேணாலும் உட்காந்து யோசிக்கலாம்ல.
கண்டிப்பா.
இப்போ வாரத்துக்கு ஒருக்கா இந்த டைம் இந்த உங்களோட க அந்த ஃப்ரான்ச்சைஸ் மக்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் வந்து ஆன்லைனில் வர சொல்லி நீங்கள் ஒரு மீட்டிங் எடுக்க போகிறீங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் வரலாம்.
Okay, okay.
சரிங்களா? ஒரு மூணு மணி நேரம், ஒரு வாரத்துக்கு மூணு மணி நேரம் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. இவங்ககிட்ட எல்லாம் பேச போகிறீங்க. கரெக்டா?
ஓகே.
பேசி முடிச்சிட்டீங்க, இன்னைக்கு பேசி முடிச்சிட்டீங்க. திரும்பவும் அடுத்த மூணு மணி நேரம் எப்போ பேச போறீங்க? அடுத்த வாரம் தான் பேச போறீங்க. அடுத்த வாரம் நீங்க பேசுற அந்த மூணு மணி நேரத்துல நீங்க கொடுக்குற விஷயத்துக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட எல்லா ஃப்ரான்ச்சைஸும் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாக மாறப்போகுது.
Okay, okay.
அப்போ அந்த மூணு மணி நேரத்துல நீங்க கொடுக்குற கண்டென்ட்டை யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கு? ஒரு வாரம் இருக்கு.
ஏழு நாள். ம்.
ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரம் ஃபுல்லா நீங்க நிறைய படிச்சுட்டு கத்துக்கிட்டு இந்த என்ன மாதிரி ஆட் பண்ணலாம், எந்த மாதிரி இருக்கு, ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா பேசலாமா, இந்த இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த நேரம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லையே,
ஓகே.
ரைட்? அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நீங்க போயிட்டு இந்த மீன் பிடிச்சி வறுத்து சாப்பிட்றது, குளத்துல குளிக்கிறது, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்? மைண்டு ஃப்ரெஷ் ஆகுமா?
ஓகே.
திரும்ப ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு உட்காந்துட்டு யோசிச்சிங்கன்னா என்ன ஆகும்? இருக்கிற தாட் ப்ராசஸ்லேருந்து கொஞ்சம் வித்தியாசமா தோணலாமா? திடீர்னு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா வரலாமா?
கண்டிப்பா.
வந்துச்சுன்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கலாமா? இந்த மாதிரி நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, எப்பெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா என்னாகும்? நமக்கு Points கிடைச்சிருமா?
Okay sir.
இந்த பாயிண்ட்ஸ் கிடைச்சதுன்னா இதை வந்து அடுத்த வாரம் நம்ம அந்த மூணு மணி நேரத்துல பேசலாமா? மூணு மணி நேரத்துல நம்ம ஒரு அரை மணி நேரம் தான் அந்த அந்த விஷயத்த பேச போறோம், மற்ற நேரத்துல மற்றதெல்லாம் பேச போறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க அரை மணி நேரத்துல கொடுக்குற இன்புட்ஸ் தான் முக்கியம். அந்த அரை மணி நேரத்துல கொடுக்குற இன்புட்டை ஒரு வாரம் ஃபுல்லாக யோசிச்சா உங்களுக்கு கிடைக்கும். So இதுதான் ஃபார்ச்சூனர் பிஸ்னஸ்.
Okay, okay.
நீங்க கம்ப்ளீட்டா பண்ணலை, உங்க பிஸ்னஸ் எல்லாரும் மற்றவங்களா பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க அதுக்குண்டான ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கீங்க.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி இதை வந்து எந்த பிஸ்னஸ்லையுமே பாசிபிள்.
Okay sir.
நம்ம அந்த இடத்துல இல்லாம ஒரு பிஸ்னஸ் ரன் பண்றது வந்து எந்த இட எந்த பிஸ்னஸ்லயும் பாசிபிள்.
இந்த ஒரு எனர்ஜி தான் சார் நான் கே- நான் அதான் ஊருக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு ஒரு ஃபுல் எனர்ஜியில் இருக்கு. எல்லா நாளும் ப்ராசஸ் பண்ணதுக்காலும் ஸ்பீடாகவே நம்மளால செய்ய முடியுது. அடுத்தடுத்த ஸ்டெப்பு உடனே நம்ம செய்யறதுக்கும் நல்லாவும் இருக்குது. அந்த
நீங்க வந்து வேலையை வந்து பிசிக்கல் வேலையை தான் வேலைன்னு சொல்றீங்க,
ஓகே ஓகே.
சரிங்களா? நீங்க போயிட்டு நேரா பேசுறது, ஏதோ பண்றது, வேலை ஏதாவது பேக்கிங் பண்றது, இந்த மாதிரி வேலைகளை தான் வேலைன்னு சொல்றீங்க. ஆனா மென்டலி யோசிச்சு நம்ம வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் இல்லையா? அந்த ஒரு வேலைக்கு தான் ரொம்ப பவர் அதிகம்.
ஆமாம்மா.
ஏன்னா பிசிக்கலா நீங்க பண்ணக்கூடிய வேலை நீங்க இல்லாம யார் வேணாலும் பண்ணலாம்.
ஓகே.
ஆனா குரோத்துக்கு உண்டானதை நீங்க மட்டும்தான் பண்ண முடியும்.
Okay sir.
நீங்க மட்டும்தான் பண்ணக்கூடிய வேலையை தான் நீங்க பண்ணணுமே வெளியே, உங்களை தவிர வேற யார் வேணாலும் பண்ணலாங்கிற வேலையை நீங்க பண்ணுனீங்கன்னா இந்த மாதிரி அடிச்சு பிடிச்சி வந்து திரும்பவும் பார்த்துட்டு ரொட்டீன் ஒர்க் லைஃப்ல தான் இருக்கணும். நான் இதைத்தான் ஃபைனைட் இன்ஃபைனைட்னு சொல்றேன். என்னன்னா, நான் என்னென்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் பண்ண போறேன். இதெல்லாம் பண்ணணும்னா நான் எப்படி இந்த சிஸ்டம்லாம் கிரியேட் பண்ணணும், இந்த சிஸ்டமை கிரியேட் பண்றதுக்கு என்னெல்லாம் ஃபைனைட் திங்ஸ், இது எல்லாத்தையும் நான் எவ்வளோ நாளுக்குள்ள முடிச்சிட்டேன்னா நான் இந்த மோடுக்குள்ள போகலாம் இப்படின்னு பிளான் பண்ணா யார் எந் எந்த ஒரு பிஸ்னஸையும் இந்த மாதிரி பண்ண முடியும் தானே.
கண்டிப்பா.
ஸோ இதற்கு பேர் தான் நான் வந்து ஃபார்ச்சூனர் பிஸ்னஸ்ன்னு சொல்றேன். நம்ம அங்கே இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
Okay sir.
அந்த இவர் சொல்லுவார் இல்லையா, அவர் பேர் என்ன மறந்துட்டு, தண்டபாணி, மங் மங் தண்டபாணி சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் எப்பவுமே சொல்லுவார். அவர் வந்து ஒரு மங்கு, மங்குனா தெரியும் இல்லைங்களா, அந்த பூஜை பண்றவங்க, தியானம் பண்றவங்க, அந்த மாதிரி இருப்பாங்களே மங்க்.
ஆ ஆ.
அந்த மங்கு அவங்க வந்து ஒரு நாள்ல எத்தனை நேரம் நீங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு அவர் கேட்டதுக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க மங்குனா உட்காந்து நிறைய நேரம் தியானம் தான் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க, தப்பு. நான் ஒரே ஒரு மணி நேரம் தான் தியானம் பண்ணுவோம், இருபத்தி மூணு மணி நேரம் அந்த ஒரு மணி நேரத்துக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்போம்னு சொல்லுவார். புரிஞ்சுங்களா?
ஓகே.
அப்போ அந்த ப்ரிப்பரேஷன் அந்த ஒரு மணி நேரத்துக்கு உண்டான இது எவ்வளவு வலிமையா இருக்கும். அப்போ அதான் நான் சொல்றேன், நீங்க பண்ணக்கூடிய அந்த ஃபோக்கஸ்டு ஒர்க் தான் அந்த வாரத்துல ஒரு அரை மணி நேரம் கொடுக்கக்கூடிய இன்புட். அந்த இன்புட் தெளிவா நச்சுன்னு ஒரு ஸ்ட்ராங்கா ஷார்ப்பா இருக்கிற பட்சத்துல அத்தனை பேரும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ஓகே.
புரிஞ்சுங்களா? உங்களோட வேலை அரை மணி நேரத்துக்கு உண்டான உண்டான இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான். அதுக்காக யோசிச்சு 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 எல்லாத்தையும் இப்போ நீங்க போயிட்டு இருக்கீங்க, வேற யாராச்சும் வேற ஏதாவது ஒரு ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் கூட பண்ணிட்டு இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு கிராசரி அந்த மளிகை கடை கூட வச்சிருக்கலாம். அவங்க ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ப்ராசஸ் பண்ணலாம். இந்த மளிகை கடையில இந்த ஒரு விஷயம் நல்லா இருக்கே, இது ஏன் நம்ம கடைக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து உங்களோட ஃப்ரான்ச்சைஸ் மக்கள் கூட டிஸ்கஷன் பண்ணலாம். ரைட்? ஸோ இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு முக்கிய சின்ன சின்ன விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும், அது காம்பவுண்டிங் எஃபெக்ட் கிரியேட் ஆகும்.
Right sir.